வணக்கம். சென்னை வியாசர்பாடியில் குருத்தோலை ஞாயிறு முன்னிட்டு குருத்தோலை பவனி ஊர்வலம் நடைபெற்றது. குருத்தோலை ஞாயிறு முன்னிட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள் மற்றும் பவனிகள் நடைபெறுவது வழக்கம். இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக ஜெருசலம் நகரின் வீதிகள் வழியாக கோவேறு கழுதை மீது அமர்த்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டார். அப்போது வழிநெடுகிலும் மக்கள் ஒலிவு மர இலைகளை கையில் பிடித்து சென்னா ஓசன்னா பாடலை பாடியதாக கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் கூறப்பட்டுள்ளது. அந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் குருத்தோலை ஞாயிறு உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களால் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. குருத்தோலை ஞாயிறு அன்று குருத்தோலை பவனியும் அதன் பின்னர் சிறப்பு ஆராதனையும் நடைபெறுவது வழக்கம். முன்னதாக சென்னை வியாசர்பாடியில் ஜே சி பி சி சபையின் ஸ்தாபகரும் ஏ ஐ சி சியின் தலைவருமான பிஷப் டாக்டர் பி மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் மாபெரும் குருத்தோலை பவனி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் சென்னா ஓசன்னா பாடலை பாடினர். இந்த குருத்தோலை ஞாயிறு பவனி ஊர்வலத்தில் வியாசர்பாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள அனைத்து தேவாலயங்களின் போதகர்கள், கர்த்தரின் ஊழியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் சிறுவர்கள், சிறுமிகள், இளைஞர்கள், முதியோர்கள் என நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலையும் சோத்திரத்தை செலுத்துகிறோம். பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த குருத்தோல் பவானி என்பது கைது பவானி வந்தார். அவரை காட்டிக் கொடுப்பதற்கு முன்பாக, சிலுவையில் அறுவடைப்பதற்கு முன்பாக அந்த பவானி அந்த நாட்களை நினைவு கூர்ந்தது போல் இன்னைக்கு சென்னையிலே வியாசார்பாடியிலே அந்த பகுதி முழுவதுமாக ஒரு சிலுவை தியானத்தை முன்னிட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரியிலே அந்த சிலுவையிலே எப்படி அடிக்கப்பட்டு அந்த சிலுவை சுமந்து கொண்டு தன் முப்பத்து சாட்டி அடித்து சேவகர்கள் அதே காட்சி இந்த வியாசர்பாடி பகுதி முழுவதுமாக இந்த மக்கள் மத்தியிலே எங்களை எல்லா மதத்தாரும் உற்சாகமாக வரவேற்று அவங்களை இதை பார்த்து அந்த நினைவு காலை அந்த நினைவு நாளை நாங்கள் நினைவு கூறுவோம். கிறிஸ்து குருத்தோல் பவானி இதை நினைவு கூர்ந்து இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கிறது.